Seven eight six அப்படிங்கிற எண்ணுள்ள ரூபாய் நோட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் தான் குபேரன். செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ரூபாய் நோட்டு இருக்குது அப்படின்னா அது ஒரு அதிசய ஆற்றல் கொண்ட ஒரு ரூபாய் நோட்டு. ஈர்ப்பு சக்தி அதிகம் இருக்குது. இதோட ரகசியம் தெரிஞ்சா, அதாவது குபேர வசியமும் பணவசியமும் கொண்ட எண் தான் அந்த செவன் எயிட் சிக்ஸ். குறைவில்லா செல்வத்தை தரும் இந்த ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற எண் உள்ள ரூபாய் நோட்டு. இந்த நோட்டை வந்து நம்ம கடையில் வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடாது. இப்போல்லாம் ஆன்லைனில் கூட இந்த நோட்டோட மகிமையை தெரிஞ்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி வாங்கி நம்ம பயன்படுத்தக்கூடாது. தானாக நம்ம கைக்கு ஏடிஎம்ல இருந்தோ பேங்க்ல இருந்தோ இல்லை கடையில் இருந்தோ நம்ம ஏதாவது வாங்குறப்ப விற்கிறப்ப இந்த நோட்டு வந்து நம்ம கைக்கு வந்து சேரணும். அப்போ தான் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் வரும். இனிமே வந்து இந்த நோட்டு நம்ம கிடைக்கணும்னு அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லை, எதை வந்து நம்ம கவனிக்கிறோமோ எது கிடைக்கணும்னு நினைக்கிறோமோ அது வந்து ஈர்ப்பு சக்தி விதிப்படி உங்ககிட்ட தானாக வந்து சேரும். நமக்கெல்லாம் எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்ம போதும்னே நம்ம யாருமே நினைக்க மாட்டோம். அப்படி இருக்கிறப்ப இன்னும் நம்ம பணம் சம்பாதிக்கணும், நம்மளும் நல்லா அம்பானி ஆகணும் குபேரன் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த நோட்டு வந்தது அப்படின்னா விட்டுடாதீங்க, தப்பி தவறி கூட விட்டுடாதீங்க. இது ஒரு குபேர ரகசியம், பணவசிய என்ன சொன்னேன் இல்லையா, அதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த நோட்டு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நோட்டில் ஃபஸ்ட்டு மூணு டிஜிட் செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு இருக்கணும். இல்லை லாஸ்ட் மூணு டிஜிட் வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு இருக்கணும். நடுவுலலாம் இந்த நோட்டோட நடுவில் வந்து மூணு டிஜிட் வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு இருக்கிறது, இல்லை மாறி மாறி இருக்கிறது, அது வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ செவன் எயிட் சிக்ஸுங்கிறது நம்மளோட இந்து மதத்தில் மட்டும் பணவசிய எண்ணாக சொல்லப்படலை. இஸ்லாமிய மதத்திலையும் பார்த்தீங்கன்னா இது இதை வந்து ஒரு சக்தி வாய்ந்த நம்பராக கருதுறாங்க. இந்த நோட்டு கிடைக்கிறதே ரொம்ப அரிதாக தான் நமக்கு கிடைக்கும். நம்ம தினமும் பயன்படுத்துவோம்ல, அதாவது செலவு செய்வோம், இல்லை வாங்குவோம், ஏதோ ஒன்று செய்கிறோம்ல, அப்போ நம்ம கைக்கு எதேச்சையாக இந்த நோட்டு வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். செக் பண்ணி பாருங்க இனிமே வரக்கூடிய பணத்தை. அதில் வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு இருந்ததுன்னா அதை வந்து பத்திரமா வச்சுக்குங்க. ஆனால் யாருக்கிட்டையும் இந்த நோட்டை வந்து நீங்களாக கேட்டு வாங்கக்கூடாது. இந்த நோட்டை பற்றி பணவளக்கலை அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பண ஈர்ப்பு ரகசியம் இந்த நம்பருக்கு எப்படி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏழு அப்படிங்கிறது கேதுவை குறிக்கும், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எட்டு அப்படிங்கிறது சனி பகவானை குறிக்கும். ஆறுங்கிறது சுக்கிரனை குறிக்கும். ஏழு அப்படிங்கிறது கேதுவை குறிக்குது இல்லையா? அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடைகளை எல்லாம் நமக்கு தகர்க்கும். நமக்கு வாழ்க்கையில பெரிய பெரிய லட்சியங்கள் இருக்கு அப்படின்னா அந்த லட்சியத்தை அடைவதற்கு நம்மளை வழி நடத்தும். அடுத்தது எட்டு சனி பகவானை குறிக்குது இல்லையா? இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பிராப்தம் கர்மம் அப்படிங்கிறத குறிக்கும். அதாவது கர்மாவை குறிக்கக்கூடியது.
எட்டு அப்படிங்கிறது கஷ்டத்தையும் கொடுக்கும் நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா. அதே சமயத்தில் எட்டு வந்து அவ்வளவு அதிர்ஷ்டகரமானது. அஷ்டலட்சுமியோட ஆசியை வந்து நமக்கு பெற்றுத்தரக்கூடிய எண். ஆறுங்கிறது சுக்கிரனை குறிக்குது. சுக்கிரன் அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்பு ஆடம்பரம் அனைத்துக்குமே காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து நல்லா வசதி வாய்ப்புகளோட நல்லா சுகமாக வாழ்வார் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஏழு எட்டு ஆறு இந்த மூன்றும் சேர்ந்த எண் வந்து ஒரு வசிய எண்ணாக மாற்றப்போகிறோம். அது வந்து இயற்கையாகவே பண ஈர்ப்பு சக்தி கொண்ட எண். அதை வந்து இன்னும் ஆன்மீக ரீதியாக நம்ம எப்படி வந்து அந்த நோட்டை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது தான் நமக்கு பணமானது மேலும் மேலும் பெருகும். இப்போ இதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனுகு. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா புனுகுன்னு கிடைக்கும். இந்த புனுகுங்கிறது ஒரு வகையான பூனையிலிருந்து பெறக்கூடியது. இது பூஜைக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருள். அபிஷேகத்துக்கும் பயன்படுத்துவாங்க ஆன்மீக இதில். இது வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி உடைய ஒரு பொருள். இந்த புனுகு சாத்துவது அப்படின்னு சுவாமியோட திருமேனிக்கெல்லாம் சாத்துவாங்க. இந்த புனுகு வந்து அவ்வளவு விசேஷமானது, பலவிதமான வியாதிகளை தீர்க்கக்கூடியது ஒரு வாசனை பொருள். இந்த புனுகை எடுத்துக்கிட்டு அந்த ரூபாய் நோட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த புனுகை வந்து நாலு கார்னர்லையும் கொஞ்சமாக இப்படி வைங்க. வச்சுட்டு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை அந்த புனுகு வச்ச அந்த நோட்டில் வந்து செவன் எயிட் சிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நோட்டில் வந்து ஒரு நோட்டு இருந்தது அப்படின்னா அதில் எழுதுனாவே போதும். உங்களுக்கு ஒரு நாலு நோட்டு கிடைக்கிது அப்படின்னா ஒன்றில் எழுதுனீங்கனாவே போதும். இதில் ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை எழுதிட்டு நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேர மந்திரம் எது உங்களுக்கு தெரியுமோ அதை வந்து சொல்லுங்கள். எனக்கு லக்ஷ்மி மந்திரம் எதுவுமே தெரியாது அப்படின்னா ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு ஒன்று சொன்னீங்கன்னா போதும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்ம கையில் வந்து அந்த நோட்டை வந்து வச்சுக்கணும். அதில் ஒரு நடுவில் வந்து ஒரு மல்லிகை பூவையும் வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு மந்திரத்தை சொல்லணும். அதற்கு பிறகு இந்த நோட்டை வந்து நம்ம பர்ஸ்லையோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பீரோவிலையோ வைக்கலாம். நீங்கள் வந்து வெவ்வேறு இடங்களில் வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப ரெண்டு மூணு நோட்டு கிடச்சிருச்சு அப்படின்னா ஒவ்வொரு நோட்லையுமே புனுகு வச்சு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை எழுதி நீங்கள் வெவ்வேறு இடங்களில் பயன்படுத்தலாம். இந்த செவன் எயிட் சிக்ஸ் ரூபாய் நோட்டில் மட்டும் இல்லாமல் கார், வாகனம் எதுலையா இருந்தாலும் இந்த செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் வந்தது அப்படின்னா இது ஒரு லக்கி நம்பர் தான் அப்படின்னு ஆன்மீக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது.